நண்பர்களே, வெற்றிக்கான ஓட்டத்தை 55வது நாள். இந்த இயரோட இந்த வெற்றிக்கான ஓட்ட சீரியஸ் முடியுது. நெக்ஸ்ட் இயர் சீரியஸுக்கு என்ன நேம் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே யோசனையா இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு ஏதாச்சும் யோசனை வந்தா கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. அப்புறம் வீட்டுல இருந்து காடியை தேடின்னு ஜிஹெச்சுக்கு போயிட்டோம். நம்ம ஸ்டோர் 10:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்றதுனால நம்ம முதல்ல ஓபிக்கு போயிட்டோம். அங்க போனா நம்ம கூட வந்த ஆமோஸ் ஜாஃபர் கூட ஒட்டிக்கிட்டான். நான் போயிட்டு பில்ராக் பையோட ஒட்டிக்கிட்டேன். அப்புறம் சரியா ஒரு 10:30 மணி போல நாங்கள் ஸ்டோருக்கு போயிட்டோம். அங்க போயிட்டு இன்னைக்கு இன்டென்ட் போட்ட வாடகை எல்லாம் எடுத்து கொடுத்து முடிச்சுட்டு மறுபடியும் ஓபிக்கு போனா மாச மாத்திர கவுண்டர்ல நம்ம நிக்க வச்சுட்டாங்க. அதோட ஸ்டோர்ல இருந்து ஒரு தகவல், தேநீர் வந்துட்டுன்னு கடகடன்னு ஓடி போயிட்டு தேநீர் அடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா இவர் என்னமோ தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
யாரு இவ, யாரு இவ?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே, கண்ணு ரெண்டு.
இவருக்கு இப்பதான் எல்எல்ஆர் வந்திருக்கு போல.
வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
அப்புறம் நம்ம அக்காவை பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியம்மாள் ஒன் டே கிளாஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு சைக்கிள் பேலன்ஸே கிடையாது. சூப்பரா ஓட்டிட்டாங்க.
அப்புறம் டியூட்டியை முடிச்சு வீட்டுக்கு போகிற நேரத்தில் தேநீர் அடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. அப்படியே ரோட்டு ஓரத்தில் பார்க்கும்போது ஒரு சோள கடை இருந்துச்சு. அதோட சோளத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்கள வீட்டை பக்கம் அனுப்பிவிட்டு நான் உடற்பயிற்சி கிளம்பி வந்துட்டேன். உடற்பயிற்சிக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங்கை போட்டுட்டு நம்ம கூட வந்த ஜீவன் ஓட கிளம்பிட்டு அப்புறம் நான் ஸ்டேடியம் மாடிக்கு வந்துட்டு இன்னைக்கு பண்ணக்கூடிய செட்டை எல்லாம் பிரித்து முடிச்சுட்டு, பிரித்து முடிக்கிறதுக்காலே நம்மளை பிரித்து முடிச்சிருச்சு. அதோட இன்னைக்கு நான் நாளை முடிச்சுட்டேன். தொடர்பு இன்னைக்கு வரை காத்திருக்கவும்.